அதுல AR Rahman Petti கேட்டிருக்காங்க, என்ன இந்த மாதிரி உங்களுக்கு எதிராக பத்துவா கொடுத்துருக்காங்களேங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னா, அவருடைய தக்குவா நினைச்சு நமக்கு புல்லரிக்குது. என்ன சொல்லியிருக்காரு? இந்த மாதிரி எனக்கு எதிராக ஃபத்வா கொடுத்திருக்கின்றார்கள், என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்னிடத்துல முகமது நபியினுடைய படத்துக்கு நீ எப்படா இசையமைக்காம விட்ட அப்படின்னு கேள்வி கேட்டா நான் என்ன சொல்றது அல்லாட்ட அப்படின்னா பாருங்க, எப்படின்னு பாருங்க. அடே, உன்னுடைய இறையச்சத்துக்கு ஒரு அளவு இல்லையா? இப்படியா அல்லாஹ்வுடைய பயம் வந்து உனக்கு பொங்கி வழிகிறது? அண்ணா, இதை வந்து நீ வந்து தர்கால போய் முட்டுனியே, அப்ப அல்லாஹ் கேட்டா என்ன பதில் சொல்லுவ? அதுக்கு பதில் சொல்லு. எனக்கு இணை கற்பிக்க கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேனப்பா, எனக்கு இணை கற்பிச்சேன் மறுமையில உன்கிட்ட கேட்பானே அல்லாஹ், அப்படி சொல்றானே, உன்கிட்ட விசாரிப்பேன்னு சொல்றானே, அப்ப என்ன சொல்லுவ? அப்ப அப்படிப்பட்ட பயம் உனக்கு வந்துச்சா? அப்படிப்பட்ட பயம்லாம் உனக்கு வரல. அவன் ஆனா வந்து உனக்கு எப்படி மட்டும் பயம் வந்திருக்கு? அல்லாவே ஏன் இசையமைக்கணும்னு கேட்டா அல்லாஹ் அறாமான ஒரு விஷயத்தை கேட்பானா? ஏண்டா ஒரு பெண்மணி வந்து உன்னை உபச்சாரம் பண்ண கூப்பிடுறா, இவன் என்ன செய்யறான்? போயிட்டான். ஏண்டா போன? மறுமையில அல்லாஹ் அவன் கூப்பிட்டா போ, ஏண்டா போகாம இருந்து நல்லா கேட்டா நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்குமோ அதுதானே இது. ஆனா ஹராமான வேலையை வந்து ஏன்டா செய்யல அப்படின்னு நல்லா கேட்பானா? நீ செஞ்சதெல்லாம் கரெக்டுன்னு நல்லா சொல்லுவான். அப்படிப்பட்ட நிலையில இவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க? அப்படி எல்லாமே வந்து உல்டாதான் டோட்டலா. என்னன்னா இஸ்லாத்தை இவர்கள் விளங்கி வைத்திருப்பதை தலைகீழாக விளங்கி வைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் வந்து எது எது குறித்த கேள்வி கேட்பானோ அதெல்லாம் இவர்களுக்கு பயம் இல்லை, இது மட்டும்தான் இவர்களுக்கு பயம் என்று சொல்லி இவர்கள் வந்து மார்க்கத்தையே தலைகீழாக வைத்திருக்கின்றார்கள் என்றால் அப்ப நம்மளுடைய வேலை நிறைய இருக்கு.